بسم الله الرحمن الرحيم. منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் கண்ணியமும் மகத்துவமும் நிறைந்த புனிதமான முஹர்ரம் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். திருக்குர்ஆன் ஷரீஃப் பாராட்டுகின்ற மாதங்களில் ஒன்று முஹர்ரம் மாதம். சங்கை மிக்க மாதம் என்று அல்லாஹ் இதை குறித்து சொன்னான். அல்லாவே இது சங்கையான மாதம் என்று சொல்லும் இடம் இந்த முஹர்ரம் மாதம் பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தை ரொம்ப விசேஷப்படுத்தி பேசுகிறார்கள். பொதுவாகவே எல்லாம் அல்ல அல்லாஹ் காலங்களை அவன் படைத்த போதிலும் ஒரு காலத்தை காட்டிலும் இன்னொரு காலம் மேன்மைக்குரியதாகவே ஆக்கி வைத்தான்.
மாதங்கள் பனிரெண்டு என்று சொல்லி துவக்குவான் அல்லாஹ். இன்னா இத்தத்த ஷுஹூரி இந்தல்லா இஸ்னா அஷர ஷஹரா, மாதம் பனிரெண்டு என்று துவக்கினான் அல்லாஹ். மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், பனிரெண்டும் சமமில்லை என்று சொன்னான். அதில் சங்கை மிக்க மாதங்கள் என்று நாலு மாதத்தை அல்லாவை பிரித்தான். படைத்தவன் சில மாதங்களுக்கு உங்களுக்கு கண்ணியம் கிடைக்கிற காலம் அதில் இருக்கிறது என்கிறான். அதில் இந்த முஹர்ரத்தை இணைத்தான் ரப்புல் ஆலமீன். எனவே பகல் எல்லாம் கூட சமமாக இல்லை. எல்லா பகலும் சமமா என்றால் இல்லை. எல்லா இரவுகளும் சமமா இல்லை. லைலத்துல் கத்ரை மேன்மைப்படுத்தி சொன்ன வசனம் உண்டு. லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதத்தை விட சிறப்பான இரவு லைலத்துல் கத்ர் என்று அல்லாஹ் சொன்னான். பராத் இரவை மேன்மைப்படுத்தி நபி பெருமானார் பேசுவார்கள். அப்படியானால் இரவுகள் ஒரு இரவை காட்டிலும் இன்னொரு இரவுக்கு சிறப்பு வருகிறது. எல்லா நாட்களும் ஜும்மாவாக ஆகுவதில்லை. செய்யுதுல் ஐயாம், ஜும்மாவுக்கு பேர் என்ன தெரியுமா? நாட்களிலெல்லாம் இந்த நாள் தலைமை வகுக்கும் நாள் என்கிறார்கள். இன்னொரு பக்கம் இது பெருநாள் என்கிறார்கள், ஈத். எப்படி வருடத்தில் இரண்டு பெருநாள் வருமோ, வாரத்தில் ஒரு பெருநாள் வெள்ளிக்கிழமை ஈதுல் மசாக்கீன், இது சராசரி மனிதர்களின் பெருநாள் என்று வருகிறது. ஆக பெருநாளாக வெள்ளிக்கிழமையை மார்க்கம் பார்க்கிறது. இரவுகளை சமமாக்காத அல்லாஹ் பகலை வித்தியாசப்படுத்தினான், காலங்களை வித்தியாசப்படுத்தினான். அதிலே குறிப்பாக முஹர்ரத்தை ரொம்பவே மேன்மைப்படுத்துகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி ரொம்ப முக்கியம். ரமலானிலே எப்படி அல்லாஹ் நோன்பை சிறப்பாக்கினானோ அதற்கு அடுத்து ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு நாள் நோன்பு இருக்கும் என்றால் ஷஹருல்லாஹில் முஹர்ரம். நாங்க முஹர்ரம் மாதம் சொல்லல, அல்லாவின் மாதம் என்றார்கள் நபிகள் நாயகம். அல்லாஹ்வோடு இந்த மாதத்தை இணைக்கிறார்கள். ஒரு பொருள் ரப்போடு இணைக்கப்படும் போது அதன் கண்ணியம் கூடுகிறது. ஆயிரம் ஒட்டகம் உலகத்தில் இருக்கும். நாக்கத்தல்லாங்கிற அல்லாஹ் அல்லாவின் ஒட்டகம் என்று ஒரு ஒட்டகத்தை திருக்குரானிலே சொன்னான். அந்த ஒட்டகம் ரொம்ப பாக்கியமானது, அது சொர்க்கத்திற்கும் வரும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஏன்? அது அல்லாஹ் தன்னோடு இணைத்து விட்ட காரணத்தினால். அல்லாஹ்வோடு எதெல்லாம் இணையுமோ அது தனிப்பெரும் கண்ணியம் பெறுகிறது. இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுக்கு அடுத்து சிறப்புக்குரிய ஒரு நோன்பு இருக்கும் என்றால் அல்லாவின் மாதம் முஹர்ரம் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். அஃதலு சியாமி பஅத ரமலான் ஷஹருல்லாஹில் முஹர்ரம்.
ரமலானுக்கு பின்னால் சிறப்புக்குரிய ஒரு நாள், அது நோன்பு வைக்கக்கூடிய நாளாக இருக்கும் என்றால் அது அல்லாஹ்வின் மாதம் முஹர்ரம் என்று உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே ஆஷூராவுடைய நாள் நம்மை நோக்கி இருக்கிறது. நாளை சனி ஞாயிறு இரண்டு நாளும் நோன்பு நோக்கும் நாளாக மார்க்கம் அறிவித்திருக்கிறது. இது இன்று நேற்று உருவான நோன்பல்ல. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கிறார்கள். அதை தாண்டி மதீனா உள்ளே முத்தம நபிகள் வருகிறார்கள். வந்தபோது மதீனாவாசிகள் நோன்பு வைத்திருக்கிறார்கள். அங்கே வாழ்ந்த பல பேர் நோன்பு. நபி பெருமானார் கேட்கிறார்கள், என்ன நோன்பு என்று. பெருமானார் வருவதற்கு முன்பு வந்தபோது கேட்கிறார்கள், என்ன நோன்பு? இது ஆஷூராவுடைய நாள், நாங்கள் நோன்பு வைத்திருக்கிறோம். எதற்கு வச்சிருக்கீங்கன்னு கேட்டா, அல்லாஹ் மூசா நபியை ஃபிரௌனிடத்திலிருந்து பாதுகாத்த நாள் இந்த நாள். இது ஹதீஸ்ல வருது. நைல் நதியிலே ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டு மூசா கலீமுல்லா பாதுகாக்கப்படுறாங்க. ஆஷூராவுடைய நாளுக்கென்று வரலாற்றில் அத்தனை சிறப்புகள் இருக்கிறது. இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த ஒரு அருள்மிரிய நாள் ஆஷூராவுடைய நாள். ஆஷூரா என்றால் பத்தாம் நாள் அர்த்தம். ஆஷூரா என்றால் பத்தாம் நாள். முஹர்ரம் பத்தாம் நாளுக்கு மட்டும்தான் அதை சொல்றது. பொதுவாக பத்தாம் நாள் நிறைய இருக்குது, எல்லா மாசத்திலும் பத்தாம் நாள் இருக்கிறது. ஆஷூரா என்று பொதுவாக வந்தால் முஹர்ரம் பத்தாம் நாள், அதுக்கென்று ஒரு தனி கண்ணியம் கிடைக்கிறது. இஸ்லாமிய வரலாற்றில் முஹர்ரம் பத்து என்பது நிறைய பாக்கியங்களை அல்லாஹ் கொடுத்தான். நபி அவங்க கேட்டாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் பாதுகாத்த நாள் இந்த ஆஷூராவுடைய நாள், முஹர்ரம் பத்தாம் நாள், அதற்கு நன்றி கடனாக நோன்பு வைத்திருக்கிறோம் என்று சொன்னபோது மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த செய்தியை கேட்டு நபி அவங்க சொன்னாங்களாம், அதுக்கு நன்றி செலுத்த நாங்கள் ரொம்ப தகுதி பெற்றிருக்கோம். நாங்கள் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்தான் என்கிற போது அதற்கு நன்றி சொல்ல நாங்கள் தகுதி பெற்றிருக்கிறோம் என்ற எம்பெருமான் ஆஷூராவுடைய நோன்பை சமூகத்தில் கொடுக்கிறாங்க. இன்னும் ஒரு செய்தி ஆச்சரியமானது. அப்ப ரமதான் இல்லை, ஆஷூரா கடமையாச்சு. முஹர்ரம் பத்தாம் நாள் நோன்பு கடமை. எப்படி கடமை? எல்லாரும் பிடிச்சாங்க, ஒருத்தர் கூட அந்த நோன்பை விடுறது இல்லை. கொஞ்சம் வித்தியாசப்படுத்தினாங்க நபி. அவங்க எல்லாம் நோன்பு ஆஷூராவில் பிடிக்கிறாங்க, நம்ம ஒரு நாள் முந்தி சேர்த்து பிடிச்சிருவோம். நாங்கள் ஒன்பதாம் நாளையும் சேர்த்து பிடிப்போம். ஒன்பதாம் நாள் ஒரு நோன்பு வைக்க வேண்டாம், ரெண்டு நோன்பாக பிடிப்போம் என்று காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுக்கு சொன்ன செய்தியை ஹதீஸ் பதிவாக்கி இருக்கிறது. அன்று துவங்கிய அந்த நோன்பு இன்று வரைக்கும் பாதுகாக்கப்படுது. நான் மதீனாவில் இருந்தேன் ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷம் தொடர்ச்சியாக ரமலானுடைய ஆஷூராவுடைய நோன்பு முஹர்ரம் ஒம்பது பத்து மதீனா நீங்கள்லாம் போகணும், அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். மதீனாவில் போய் அந்த நோன்புக்கு திறக்க போனால் சுபஹானல்லாஹ், எல்லாம் பல லட்சம் பேர் இருக்கிறாங்க. அத்தனை பேர்களையும் ஒவ்வொருத்தங்களும் வெளியில் நின்று கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. எங்கப்பா நோன்பு திறக்க வாங்க, இங்கே உட்காருங்க. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அங்கே பிடிச்சி அவர் உட்கார வைக்கிறார். அவர் நிறைய சுப்ரா விரிச்சிருக்கிறார். சுப்ரா விரித்து பேரிச்சம்பழம் அது இது நிறைய பொருள்களை நோன்பு திறக்கிறதுக்கு வச்சு அவரை கையை பிடிச்சி இழுக்கிறார். இப்போ நான் கேட்டபோது அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் அது அப்போ நமக்கு கண்டினியூ ஆகி போச்சு. என்ன அப்படின்னா அவங்க அவங்க நோன்பு திறக்கிறதுக்கு கொண்டு வர்றது. எப்படி கொண்டு வர்றது? கொஞ்சம் பேருக்கு இல்லை, ஆயிரம் பேருக்கு கொண்டு வர்றது. ஆயிரம் பேருக்கு அவர் சுப்ரா விரிக்கிறார். ஐநூறு பேருக்கு கொண்டு வந்து அவர் சுப்ரா விரிக்கிறார். அனுமதி வாங்கிடுறாங்க. அந்த விரிக்கப்பட்ட சுப்ராவில் அவரை பிடிச்சி வைக்க நீ இங்கே உட்காரணுண்டு. இன்னொருத்தர் வந்து கையை பிடிச்சி நீ இங்கே உட்காரும்பார். ஏன்னா அங்கே அவர் விரிச்சிருக்கிறார். புனிதமான உலகமெல்லாம் இருந்து வரக்கூடிய மக்கள் நம்ம இஃப்தாரை செய்யணும் அப்படிங்கிற அந்த பெரும் ஆசை. மதீனா மக்கள் எப்பவுமே அன்சாரிகள், அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள், உதவி செய்த பாரம்பரியம். எல்லாரும் பிடிச்சி பிடிச்சி உட்கார வைப்பாங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் பார்க்கணும், வண்டிகளாக வந்துக்கிட்டே இருக்கும். இஃப்தாருடைய ஏற்பாடுகளுடைய வண்டிகள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, பல்லாயிரம். எல்லாரும் நோன்பு. மதீனாவாசிகளில் ஒருவர் கூட நோன்பு இல்லாமல் இருப்பார்களா என்று எண்ணும் அளவிற்கு அற்புதமான ஏற்பாடு. முஹர்ரம் ஒன்பதும் பத்தும், அதேபோல் மக்கமா நகரம். இன்றைக்கு உலகத்தில் எல்லா பாகங்களிலும் அந்த நோன்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நோன்பாக காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூப்பிட்டு சொல்றாங்க, ரமலானுக்கு அடுத்து நீங்க ஒரு விசேஷமான நோன்பை பிடிக்கணுமா, அது அல்லாஹ்வின் மாதம் முஹர்ரம் தான், இந்த நோன்பை மிஸ் பண்ணி விடாதீர்கள் என்று என் பெருமான் நமக்கு கட்டளையிடுறாங்க. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு பழக்கம் கொடுங்கள், பெண்களை பயிற்சி கொடுங்கள், எல்லோரும் நோன்பு வைக்கணும். நிறைய பள்ளிகளிலே இஃப்தாருக்கு ஏற்பாடு பண்றாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம பள்ளியிலையும் ஏற்பாடு செய்ய நிர்வாக பெருமக்கள் முன் வருவார்கள் என்று நம்புகிறேன். கஞ்சி ஏற்பாடு செய்கிறாங்க. ஏன் இஃப்தாருங்கிறது ரமலான் எப்படி மக்கள் குழுமுகிறார்களோ கூடுகிறார்களோ அதே போல் முஹர்ரத்திலும் இந்த ஒன்பது பத்து அத்தனை முக்கியம். அதனால நீங்க சின்ன சின்ன காரணங்களை வைத்து இந்த நோன்பை விட்டுறக்கூடாது. இந்த கல்யாண வீடு இருக்குது, அந்த வீடு இருக்குது, இந்த வேலை இருக்குது. இந்த ரெண்டு நாள் வேலைகளை ஒதுக்கி வீடுகளில் நோன்பு. இன்னும் சொன்னால் ஆஷூராவுடைய நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கும் நாள். ஆஷூராவுடைய நாள் சிக்கலை விட்டும் நீக்கப்படும் நாள். கடனாளிகளின் கடனை அல்லாஹ் அந்த நாளின் பரக்கத்தால் தீர்த்து வைக்கிறான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்க்கையில வருஷத்துல வருது, நெருக்கடியில் இருக்கிறாங்களா, நெருக்கடி நீக்கப்படும் நாள்.
பிரச்சனை தீர்க்கப்படுகிற நாள், கஷ்டங்களிலிருந்து விடுதலை தரப்படுகிற நாள். யார் யாருக்கெல்லாமோ என்னென்னமோ கஷ்டம் இருக்கும், என்னென்னமோ பிரச்சனை இருக்கும். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஏற்பாடு. அந்த நாளில் நிறைய நபிமார்களை அல்லாஹ் பாதுகாத்தான். எதிரிகளிலிருந்து பாதுகாக்கிறான், சோதனைகளிலிருந்து பாதுகாக்கிறான், நெருக்கடிகளிலிருந்து விடுதலை வழங்கினான். அத்தனை நற்பாக்கியங்களும் நடந்த நாள் ஆஷூராவுடைய நாள். அதனால் ஆஷூராவுடைய நாளில் நிறைய துவா செய்யணும், நிறைய சதக்கா செய்யணும். நாம நோன்பாளியா இருக்கணும். கடனாளியா இருக்கிறீங்களா, அதன் பரக்கத் உங்களுடைய கடன் விடுவிக்கப்படும், அல்லாஹ் நசீபாக்குவான். நெருக்கடி இருக்கிறதா தீர்ந்து விடும், பிரச்சனைகளா நீக்கப்படும். ஏன்? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்த நாள். நபிமார்கள் பல பேர்களை அவரவர்களுக்கு இருந்த நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் விடுதலை செய்த நாள் என்று அந்த நாளின் பரக்கத்து குறித்து பேசப்படுகிறது. இன்றைக்கும் ஆஷூராவுடைய நாளில் அல்லாஹ் நிறைய பிரச்சனைகளை தீர்க்கிறான் என்று எழுதுறாங்க. ஆனால் நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு, நிறைய பேர் நிறைய சிக்கல்ல உட்கார்ந்துருப்போம். அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு இந்த ஆஷூராவை பயன்படுத்த வேண்டும். நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தான் ஆஷூராவுடைய தினம். நாம் நோன்பு வைத்துக்கொண்டு சுபுவுக்கு பின்னால் கேட்கிற துவா, குறிப்பாக அசருக்கு பின்னால் கேட்கிற துவா, ஆஷூராவுடைய அசர்ல உங்களுடைய துவாவுக்கு அங்கீகாரம் மாத்திரமல்ல, அன்றைக்கு உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் அல்லாஹ் தீர்வையும் எழுதி விடுகிறான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆக ரொம்ப விசேஷமான நாட்களில் முஹர்ரம் ஒன்பதாம் நாளும் பத்தாம் நாளும் இந்த சமூகத்திற்கு கிடைத்திருக்கிற அல்லாஹ்வின் வெகுமதியாக கருதப்படுகிறது. அதனால இந்த நாள் அசால்ட்டாக்கி ஏதோ எல்லாரையும் மாதிரி உட்கார்ந்துக்கிற மாதிரிலாம் வச்சுக்கிற கூடாது. எல்லாருமே நோன்பாளியாக மாறுகிற ஒரு நசீபை வீட்டில் போய் பெண்களுக்கு சொல்லுங்கள், உங்கள் பிள்ளைகளை பக்குவப்படுத்துங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க, இந்த நாட்கள் நோன்பாக ஆக்கப்பட வேண்டும். நிறைய பரக்கத்தா எல்லாரும் நோன்பு வைக்கிறாங்க. ஒரு சில பேர் இதனுடைய கண்ணியம் தெரியாமல் விட்டுவிடக்கூடாது என்பதையும் உங்களுடைய கவனத்திலே கொண்டு வருகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு இருக்கிறார்கள். அடுத்த வருஷம் நான் இருந்தால் ஒன்பதை பிடிப்பேன் என்கிறார்கள். அடுத்த வருஷம் அவங்க ஹயாத்தா இல்லை. சஹாபாக்கள் சொன்னாங்க, அவங்க இருந்தால் பிடிப்பேன்னு சொல்லிட்டாங்க, எல்லோரும் பிடிக்க வேண்டும். இன்றைக்கு அதுதான் இரண்டு நாட்களாக உலகமெல்லாம் இந்த நோன்பை நோற்று நாட்டின் நிம்மதிக்காக, வீட்டின் சந்தோஷங்களுக்காக, எல்லாருடைய பிரச்சனைகளையும் தீர்க்கப்படுவதற்காக இந்த நாட்களில் நிறைய துஆ, நிறைய சதக்காக்கள். குறிப்பா ஆஷூரா பத்தாம் நாளைக்கு உங்களுடைய குடும்பங்களில் உறவுகளுக்கு நீங்கள் நிறைய கொடுங்கள், சதக்கா செய்யுங்கள், அவர்களுக்கு தாராளமாக உணவளியுங்கள். அந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பரக்கத்து செய்யப்படும் எழுதுறாங்க.
பத்தாம் நாளில் கணக்கு பார்க்காம செலவு செய்யணும். குடும்பங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உணவுகளை, அவங்க விரும்புகிற ஹலாலான பொருள்களை, நாம் குடும்பத்தில் கஷ்டப்படுறாங்க உறவுகள், அவர்களுக்கு கொஞ்சம் தாராளமாக செய்யுங்கள். அதன் பரக்கத்தால் அந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பரக்க செய்யப்படும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நல்ல செலவு செய்ய வேண்டிய நாள் ஆஷுராவுடைய நாள். தேவையுடையவர்களின் தேவைகளை, அதுவும் குறிப்பாக குடும்பத்தில் யாரெல்லாம் சிரமப்படுறாங்களோ அவங்க சிரமங்களை நீக்குவதற்கு நம்முடைய விசாலமான உள்ளம் வர வேண்டும் என்றும் எழுதப்படும். இதை விட பெரிய ஒரு விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பத்தாம் நாள் நோன்பை அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கினான். என்ன கிடைக்கும் தெரியுமா? இந்த ஒரு வருடம் நீங்கள் செய்த அத்தனை பாவம் மன்னிக்கப்படும். ஒரு வருடம் முஹர்ரத்தில் இருந்து போன முஹர்ரம் இந்த முஹர்ரம் வரைக்கும் உங்க வாழ்க்கையில் நடந்த குற்றங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். நீங்கள் ஆஷுராவின் நோன்பை வையுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். யாராவது கிடைக்குமா? ஒரு வருஷம் பாவங்களை மன்னிக்கிறதுக்கு மனுஷனுக்கு சக்தி இல்லை. ஒரு வருடத்தினுடைய பாவம் என்ன? ஒரு பாவம் அல்லாஹ் தான் மன்னிக்கணும். ஒரே வருடத்தினுடைய மொத்த பாவங்களையும் மன்னிக்கப்படுகிற ஒரு பெரிய வாய்ப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு வெகுமதியாக வழங்குகிறார்கள் ஆஷுராவுடைய நோன்பின் பரக்கத்தினாலே. அதனால இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில் நடந்த பாவம் மன்னிக்கப்பட்டுச்சுன்னா என்ன கிடைக்கும்? நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். நமக்கு கேட்டது சிலது கிடைக்காம போனதுக்கு பாவம் தான் காரணம். நம்ம பாவம் இருக்கிறதுனால அல்லாஹ்ட்ட போய் கேட்க முடியாது, கேட்குறோம் கிடைக்க மாட்டேங்குது. பாவம் நம்மை தடுக்கிறது. பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டால் நம்ம கேட்டது நசீபாயிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சில மனிதர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய அருள்கள் தடுத்து நிறுத்தப்படுது. ஏன் நாயகமே? அவர்கள் செய்த பாவங்களால் நிறுத்தப்படுது. நிறைய வாய்ப்புகளை கேட்டிருக்கிறோம், அல்லாஹ் கொடுக்க வந்து தடுத்துறான். ஏன் தடுத்தான்? பாவங்கள் காரணம். பாவங்களே மன்னிக்கப்படும் ஒரு நாளாக ஆஷுராவை வள்ளல் நபிகள் அறிமுகப்படுத்துறாங்க. ஒரு நாள் பாவம் அல்ல, ஓராண்டு பாவம் என்கிறார்கள். அப்படியானால் புனிதனாக என்னை மாற்றி நான் கேட்டதெல்லாம் அல்லாஹ் கொடுக்கிற இடத்தில் என்னை ஆக்குகிற ஒரு நசீப் இந்த ஆஷுரா தினத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப பாக்கியம் நிறைந்த ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில இனி அடுத்த வருஷம்தான் கிடைக்கும். அப்படி ஒரு பரக்கத்தான நாளை இன்ஷா அல்லாஹ் நாளையும் நாளை மறுநாளும் நாம் சந்திக்க இருக்கிறோம். இன்று சகர் ஏற்பாடு நம்ம செய்யணும். எல்லா வீடுகளிலும் பிள்ளைங்களை எல்லாம் தயார்படுத்தி இன்ஷா அல்லாஹ் ஒன்பதாம் நாள் நோன்பை, முஹர்ரமின் ஒன்பதாம் நாள் நோன்பை அல்லாஹ்வுக்காக நோக்கிறேன் நியத்து. நாளைய தினம் ஆஷுராவின் நோன்பை அல்லாஹ்வுக்காக நோக்கிறேன் என்று நோன்பு நோன்பு வைத்து நோன்பு திறக்கும் நேரம் நீங்கள் கேட்கிற துவா ஒப்புக்கொள்ளப்படும், பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்கள் வாழ்க்கையிலும் வாழ்விலும் பொருளாதாரத்திலும் இருக்கும் நெருக்கடி நீக்கப்படும். எல்லாவற்றுக்கும் மேலாக நிம்மதியின் வாசல் திறக்கப்படும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை இறைவன் நம்மை தேடி கொடுக்கிறான். இது அல்லாஹ்வின் மாதம் என்று பெருமானார் இன்னும் அதன் புகழை உயர்த்துகிறார்கள். ஷஹுருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வின் மாதம் இந்த மாதம். அவ மாதத்தை கண்ணியப்படுத்தினால் அவன் நம்மை கண்ணியப்படுத்த ரொம்ப தகுதிக்குரியவனாக ஆகுவான். அப்படிப்பட்ட நல்ல நசீபை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக, நம்முடைய குடும்பங்களுக்கு வழங்குவானாக. நாம் பெற்ற பிள்ளைகளும் நமது வீடும் நாடும் இந்த நாளை போற்றுவதற்கும் இந்த நாளின் பாக்கியத்தை அடைவதற்கும் அருள்பாலிப்பானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் வழங்குவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.